Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அப்படியே வாழ். அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் நீ இறங்கி போகாதே, உன்னையும் மாற்றிக்கொள்ளாதே. நிமிர்ந்து நில். இவர்கள் ஏன் இப்படி வருத்தப்பட்டு கொண்டு இருப்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று விலகிவிடு. உனக்கு மன நிம்மதி கிடைக்கும். உன்னை வேண்டாம் என்று விட்டு சென்ற உறவுகளை இடைஞ்சல் செய்யாதே. பாசம் இல்லாதவர்களிடம் பாசம் காட்டினால் பழகிய பாவத்திற்காக வேஷம் வேண்டுமானால் கிடைக்குமே தவிர பாசம் கிடைக்காது. நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். அதனால் உன் வாழ்க்கையை நினைத்து பயப்படாதே. உன் வாழ்க்கையை நான் பார்த்து கொள்கிறேன். விட்டு கொடு, விருப்பங்கள் நிறைவேறும். மன்னிப்பு கொடு, தவறுகள் குறையும். மனம் விட்டு பேசு, அன்பு அதிகமாகும். வாழ்க்கையில் மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் எந்த வகையில் உன்னை சிறுமைப்படுத்தப் போவதில்லை குழந்தையே. மாலையை பார்த்து வியந்து விடாதே, மலையை பார்த்து வியந்து விடாதே. மலை மீது ஏறினால் அதுவும் உன் காலடியில்தான். தன் நம்பிக்கை என்ற ஒன்றை உன்னிடம் இருந்து சீர்குலையும் உயிர்கொல்லி நோய்தான். அச்சம் அதை போக்கும் மருந்தே தைரியம். உன் வாழ்க்கைக்கான எல்லா தேவையும் நான் நிறைவு செய்து விட்டேன். நீ கேட்ட எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி விட்டேன். இனி உன் வாழ்க்கையை உன் இஷ்டப்படியே நீ விரும்பியபடியே வாழப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.